பாஜக பெரும்பான்மைப்படும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லை, இருந்தாலும் பாஜக தலைமையிலான கூட்டணி சென்ற முறை கூட இஸ்லாமியர்களுக்கு பாஜக மீதான நம்பிக்கை சுத்தமாக இல்லை
அந்த விஷயத்துல காங்கிரஸ் அரசியல் நல்லா பண்ணாங்கன்னு பார்க்கலாம்.
பண்ணாங்க. அதாவது இஸ்லாமியர்களுடைய உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் பரிந்துரைத்த பெயர்கள் வேட்பாளர்கள் வந்து இல்லை அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். வேறு சிலரை வந்து வேட்பாளர்கள் நிறுத்தியது தோல்விக்கு ஒரு காரணம். பல முறை மாறி மாறி வந்தவர் நிதிஷ்குமார்னு சொன்னாலும் சொல்கிறாங்க.
அதனாலதான் அவர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாம இந்த ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
எந்த கான்டெக்ட்ல அவர் மாறுறாருன்றது நீங்கள் பார்க்கணும். திமுக மீதான அதிருப்தி இருக்குல்ல, அது ஸ்பிளிட் ஆயிருக்கு. அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அது ஸ்பிளிட் ஆனதுனால தான் பல இடங்களில் அதிமுக ரெண்டாவது இடத்திலும், சில இடங்களில் பாஜக ரெண்டாவது இடத்துல வந்துருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க பாஜகவும் அதிமுகவும் ஒன்றா இருந்ததுன்னா கிடைச்சிருக்கும். எனக்கு அது எனக்கு தோணலை, அந்த கருத்து இல்லை. அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு திமுகவை பிடிக்காத அளவு பாஜகவும் கணிசமாக பிடிக்காத இருக்கக்கூடும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நிகழ்ச்சியில மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், பிரதமர் ராஜினாமா பண்ணியிருக்காரு, அமைச்சரவை கலைக்கப்பட்டிருக்கு, தேர்தல் முடிவுகள் நேற்று வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுடைய பார்வையில் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கு?
பிரதமர் ராஜினாமா செய்வது வழக்கமான நடவடிக்கை தான். ஒரு தேர்தல் முடிஞ்சிடுச்சு, அவருடைய இந்த 2009-19 பதவியேற்ற அந்த பதவிக்காலம் நிறைவடைகிறது, பதவி விலகலை கொடுக்குற அது புரோட்டோகால், வழக்கமாக நடக்கிற நடைமுறை தான். பிறகு பதவியேற்பு வைபவமெல்லாம் முடிஞ்ச உடனே அவர் மீண்டும் பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்பார். அது ஒன்று. இந்த முறை மூன்றாவது எல்லோரும் எதிர்பார்த்தபடி நரேந்திர modi மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்கிறார். ஜவஹர்லால் நேருக்கு பிறகு இவர்தான் தொடர்ந்து மூன்று முறை பிரதமராகிறார். இந்த பெருமை அவருக்கு கிடைத்திருக்கிறது. வரலாற்றில் அது பதிவு. இவர் பிரதமரான பொறுப்பேற்ற பிறகு அநேகமாக சனிக்கிழமை பொறுப்பேற்காங்கன்னு கேள்விப்பட்டார், 8ஆம் தேதி. அது நடைமுறை. அது முடிஞ்ச உடனே நிச்சயமாக வரலாற்றில் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனார் என்கிற வரலாற்று குறிப்பு பதிவாகும். அதில் மாற்றுக்கிறது இல்லை. மற்றபடி எதிர்பார்த்ததுன்னா பாஜகவுக்கு மட்டுமே 300க்கும் மேலே, அதாவது அறுதி பெரும்பான்மைக்குரிய பலம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். 400ன்னு சொல்லுவாங்க, அது அரசியல்வாதிகள் சொல்கிற கருத்து, அது நம்ம பட் நிச்சயமாக ஒரு 320 இடங்கள் அல்லது ஒரு கணிசமான இடங்கள் பாஜகவுக்கு மட்டுமே அறுதி பெரும்பான்மை கிடைக்கும். கூட்டணி கட்சிகளை சேர்ந்த ஒரு நல்ல இடங்கள் கிடைக்கும் 370ன்னு எதிர்பார்க்கப்பட்டது. அது முன்ன பின்ன மாறினா கூட 350 நிச்சயமாக இவர் பாஜக பெரும்பான்மைப்படும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லை, இருந்தாலும் பாஜக தலைமையிலான கூட்டணி சென்ற முறை கூட தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி, பாஜக கூட்டணி அல்ல, பாஜக ஆட்சி அல்ல. ஏன்னா அதில் ராம்தாஸ் அத்வாலே, அவர் குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர், அவர் இருக்கார், இருந்தார். பாஸ்வான் இருந்தார், பின்னாடி சிராக் பாஸ்வான் அந்த கட்சியும் இடம் பெற்றிருக்கு. மற்ற கட்சியினருக்கு கணிசமான அவங்களுக்கு இடம் இருந்ததுன்னா கொடுத்துருப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அதனால் சென்ற முறை 2014 2019 தேசிய ஜனநாயக கூட்டணி தான், இப்போதும் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதில் மாற்றம் கிடையாது. ஸோ தேசிய ஜனநாயக கூட்டணியாக தான் ஆட்சி அமைக்கப் போகிறது. இப்போ என்ன புது பார்ட்னர் யாருன்னா ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்த நிதிஷ்குமார் அந்த கட்சி, அப்புறம் தெலுங்கு தேசம் சென்ற முறை இல்லை, இப்போ இடம்பெறுகிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆகையினால ஒரு சிறு மாற்றம், பட் எதிர்பார்ப்பு கொஞ்சம் இது எதிர்பார்ப்பில் வந்து ஏமாற்றம் எங்கே வந்ததுன்னா மற்ற மாநிலங்களில் கூட அவங்களுக்கு ஒரு 10 சீட்டோ 5 சீட்டோ இழப்பு இருந்தால் பெருசாக ஒன்றும் இல்லை. வெஸ்ட் பெங்காலில் கூட சொன்னாங்களே 18 விட கூட, இப்போ சென்ற முறை 18, அதை விட கூடுதலாக கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. இல்லைனாலும் அது குறைஞ்சாலும் ஒன்றும் பெரிய வியப்பு கிடையாது. ஆனால் உத்தரப்பிரதேசம் மட்டும்தான் வியப்பாக இருக்குது. வியப்பு என்னன்னா 80ல் 70
அயோத்தி ராமர் கோயிலில் கட்டுற தொகுதியிலையும் தோல்வி அடைஞ்சது.
அதை வாரணாசி தொகுதியில் நரேந்திர modi அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கார். ஆக இது ஒரு பெரிய விஷயம். இத்தனை
எங்க தோத்தாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? எதுல? ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது வரல அப்படின்னா எந்த விஷயத்துல ஒரு லாஸ் ஆயிருக்கும் வாய்ப்பு இருக்கு?
பல காரணங்களுக்கு, இது ஒரு காரணமாக ரெண்டு காரணம் சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்சர்வ் பண்ண வரையில் பார்த்தேன், ஒருவேளை இஸ்லாமியர்களுக்கு பாஜக மீதான நம்பிக்கை சுத்தமாக இல்லை
அந்த விஷயத்துல காங்கிரஸ் அரசியல் நல்லா பண்ணாங்கன்னு பார்க்கலாமா?
பண்ணாங்க. அதாவது இஸ்லாமியர்களுடைய கன்சாலிடேஷனில் ஒட்டுமொத்தமாக பாஜகவுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள். அந்த பலன் காங்கிரஸ் அல்லது இந்தியா கூட்டணிக்கு போயிச்சிருக்கு ஒன்று. ஏன்னா அது ஒரு பக்கம். ரெண்டாவது, அப்படின்னா ஹிந்துக்களுடைய ஓட்டு முழுக்க முழுக்க கன்சாலிடேட் ஆகிருக்கணும் இல்லை, பாஜக பக்கம் இல்லை, அது ஸ்பிளிட்டாக இருக்குது. பல்வேறு கட்சிகளுக்கு, காங்கிரஸ் கட்சி உட்பட எல்லா கட்சிகளுக்கும் இந்துக்களுடைய வாக்குகள் போயிருக்கு.
கேஸ்ட் வைஸ் ஸ்பிளிட்டா இருக்கணும்.
தமிழ்நாட்டிலேயே கூட இந்துக்களில் பெரும்பான்மை இருக்காங்க. ஆனால் பெரும்பான்மையோர் பாஜக போட்டாங்க இல்லையே. அதனால் இந்துக்கள் வாக்கு பிரிந்து பல்வேறு தரப்பினருக்கு போயிருக்கு. அந்த பலன்லாம் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிருக்கு. இரண்டாவது. மூன்றாவது, பாஜகவுக்கு எதிரான பிரச்சாரத்தில் தீவிரமாக களம் இறங்கியிருக்கிறார் அகிலேஷ் யாதவ். அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த மற்ற ராகுலோ மற்றவர்களோ ஆற்றிய பணியை விட சமாஜ்வாதியினுடைய களப்பணி வந்து மகத்தானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்களா, சென்ற முறை சட்டப்பேரவை தேர்தலில் சமாஜ்வாதி வெற்றி வாய்ப்பை இழந்தது. இன்னும் அப்போல்லாம் எதிர்பார்த்தாங்க ஆட்சி மாற்றமே வரும், சமாஜ்வாதி ஆட்சிக்கு அவங்களே அகிலேஷ் முதலமைச்சராவார்னு எதிர்பார்த்தாங்க. இல்லை, மாறாக பாஜக தான் யோகி ஆதித்யநாத் தான் முதலமைச்சர் ஆனார். அதற்கு பிறகு அவர் உத்வேகம் காட்டிவிட்டார். இனிமேல் நம்ம டார்கெட்டு நாளைக்கு ஆளுங்கட்சி மீது ஒரு அதிருப்தி ஏற்பட்டால், எப்பவுமே ஆன்டி இன்கம்பன்சிக்கு ஒரு இருக்கும் நேச்சுரல். இந்த தேர்தலில் கூட பல மாநிலங்களை பிரதிபலிச்சிருக்கு வேறு வகையில். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆதித்யநாத், யோகி ஆதித்யநாத்துக்கு எதிரான வாக்குகள் நம்ம ஈர்க்கணுங்கிறதுக்காக நல்ல களப்பணியாற்றிருக்கிறார் சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ். அது மூன்றாவது ஃபேக்டர். நான்காவது, நாம் அறிந்த வரையில் அது நிரூபிக்கப்பட்டதா அல்லது உறுதி செய்யப்பட்டதா தெரியல. உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் பரிந்துரைத்த பெயர்கள் வேட்பாளர்கள் வந்து இல்லை அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் பரிந்துரைத்த தலைவர் இப்போ வேட்பாளர்கள் இல்லாமல் வேறு சிலரை வந்து வேட்பாளர்கள் நிறுத்தியது தோல்விக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உறுதியாக தெரியலை, பட் இதெல்லாம் பரவலாக பேசப்படுகிறது. இத்தனை காரணங்களால் உத்தரப்பிரதேசத்தில் எதிர்பார்த்த அளவு வெற்றி வாய்ப்பு கிடைக்கவில்லை.
நீங்கள் இன்னைக்கு காலைல பார்த்துருப்பீங்க, தேஜஸ்வியும் நிதிஷ்குமாரும் ஒரே ஃப்ளைட்டில் போகிற வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் வந்திருந்தது. எது என்ன காரணமாக இருக்கும்? மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்?
அதெல்லாம் மாறத்துக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா பல முறை இப்போ மாறி மாறி வந்த நிதிஷ்குமார்னு சொன்னாலும் சொல்கிறாங்க.
அதனால தான் அவர் மேல ஒரு நம்பிக்கை இல்லாமல் இந்த ஒரு கேள்வி எழுப்பப்படுது.
ஆனால் நான் எந்த கான்டெக்ஸ்டில் அவர் மாறுறாருன்றது நீங்கள் பார்க்கணும். நிதிஷ்குமாருக்கு ஒன்றும் அவர் இந்தியா கூட்டணியே தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து முரண்பட்டு வெளியே போய் இந்தியா கூட்டணியை அவர் அமைத்தார். நல்லா கவனிக்கணும். இதுவரையில் காங்கிரஸ் கூட்டணி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சி கூட்டணி அமையலை. கடந்த எந்த முறையும் அமையலை, இந்த முறை அமைஞ்சிருக்கு. ஒரே டார்கெட் bjpக்கு எதிராக. அந்த மாதிரி கன்சாலிடேட் பண்ணி எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி என்ற அந்த பேர் உட்பட உருவாவதற்கு முக்கியமான காரணம் முக்கியமானவர்களில் ஒருவர் நிதிஷ்குமார். அதில் மாற்று கருத்து கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் இந்தியா கூட்டணியுடைய முதல் கூட்டமே வந்து பட்னாவோட நடந்தது. யார் முதலமைச்சர்? நிதிஷ்குமார். ஸோ அவர் அவ்வளவு அந்த கூட்டணிக்கு அவ்வளோ பண்ணியிருக்காரு. அவரை முன்னிலைப்படுத்த அந்த கூட்டணி மற்ற கட்சி தலைவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் போன்ற தலைவர்கள்லாம், காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து முனைப்பு காட்டலை. அந்த கோபத்தில் தான் அங்கேருந்து வந்தார். மறுபடியும் அங்கே போவாரான நிச்சயமாக இருக்கார். ஏன்னா ஒரு எந்த ரீசனுக்காக ஒரு இடத்துலேருந்து வர்றாருன்னு பார்க்கணும். ஏதோ சும்மா பதவிக்காக ஆசைப்பட்டு இப்படி வந்தார் போனார்னா அது டிஃப்ரெண்ட். இது அரசியல் நோக்கத்தோட கொள்கை சித்தாந்த அடிப்படையில் பல்வேறு காரணங்களால் தான் இந்தியா கூட்டணியை தொடங்கியவரே அங்கேருந்து வந்தார். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் அங்கே போவார். ஏன்னா nda வந்து அவர் உருவாக்கலை, தேசிய ஜனநாயக கூட்டணியை அவர் உருவாக்கலை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல பேர் பல கட்சிகள் அங்கம் வகித்தன. அதுபோல் இவர் இடம்பெறுகிறார். ஆக ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜகவோடு ஒரு கூட்டணி அமைச்சிருக்கானா பல பல சமயங்கள் அமைச்சிருக்கார். அதனால் இது ஒன்றும் புதிது கிடையாது. அதனால் இது ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நான் எதிர்பார்க்கலை.
ஓகே, இப்போ பிரதமர் modi அவர்களை பதவியேற்க அழைத்துருவாங்க, அவரும் பிரதமரை பதவி ஏற்றுடுவார். ஸோ அதற்கு பிறகு பெரும்பான்மை நிரூபிக்கக்கூடிய இடத்துல ஏதாவது சின்ன சலசலப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா நேற்றுலேருந்தே நிறைய பேச்சு வந்து இந்திய கூட்டணியிலேருந்து உங்களுக்கு அழைப்பு வந்தது, chandrababu naidu அழைப்பு வந்ததெல்லாம் ஸோ பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா?
ரெண்டு பேருமே உறுதி செஞ்சுட்டாங்க, நான் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் இருப்பாங்க. அவங்க நூல் விடுறாங்க. ஏன்னா இப்போ தேவை யாருக்குன்னா பெரும்பான்மை பலம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்குது. ஆட்சி அமைப்பதற்கு உண்டான பலம் இருக்கிறதா என்றால் இருக்குது. ஆகையினால் அவங்களுக்கு நெசசிட்டி கிடையாது. இன்னொருத்தர்கிட்ட இந்த வலை வீசி இன்னொரு கட்சி இழுக்கணுன்ற தேவை நிர்பந்தம் இப்போ கிடையாது.
கண்டிப்பாக.
ஏற்கனவே bjp ப்ளஸ் நிதிஷ்குமாரோட கட்சி ப்ளஸ் தெலுங்கு தேசம் கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி தான் ஆட்சி அமைப்பதற்கு, அது ஒன்றும் தடையே கிடையாது. ஆனால் இந்தியா கூட்டணிக்கு இப்போ இருக்குது. இப்போ ஒருவேளை நம்ம கற்பனையாகவே வச்சுப்போம், குடியரசுத் தலைவர் ராகுல் காந்தியை கூப்பிட்டு நீங்கள் உங்கள் ஆட்சி அமைங்க, ஆனால் இத்தனாம் தேதிக்குள்ளே கட்சியை நிரூபிக்கணும், நீங்கள் பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை விதிச்சாருன்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு, ஒரு வாதத்துக்காக. அப்போ அவங்களுக்கு தான் நெசசிட்டி, ஒரு நிர்பந்தம், ஒரு அழுத்தம் இருக்குது. வேறு எந்த கட்சிகள்லாம் வெளியிலேருந்து வருமா, ஆதரவு வருமான்னு. இந்த சூழ்நிலை எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கு. வாஜ்பாய்க்கு அவர்கள் கூட 96ல் ஏற்பட்டது. அந்த மாதிரி சூழல் அவர்களுக்கு இருக்குது தவிர இவர்களுக்கு இல்லை. இவங்க நேச்சுரலாகவே உங்களுக்கு பலம் இருக்குது, ஆட்சி அமைப்பதற்கான பலம் தேசிய ஜனநாயக கூட்டணி. எல்லாரும் பாஜக பாஜகன்னு சொல்கிறாங்க. பாஜக அல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி. வேணும்னா பாஜக தலைமையிலான கூட்டணின்னு வேணா சொல்லலாம். ஆக அந்த பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு தேவையான ஆட்சி அமைப்பதற்கான பலம் இருக்கிறது, அவ்வளோதான்.
ஓகே சார். இப்போ தமிழ்நாடு பக்கம் வந்தோம் அப்படின்னா தமிழக பாஜகவில் ஒரு சிலர் வெற்றி பெறுவாங்க அப்படின்னா நம்ம ஒரு டிக் லிஸ்ட்டில் வச்சிருந்தது யாரை கேட்டாலுமே நயினார் அவர்கள் வந்து வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு முதல் பேர் அவரை சொல்லுவாங்க. ஸோ சிலர் வந்து ரெண்டாம் இடம் மாறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டாம் இடம் நிறைய இடத்துல வந்திருக்காங்க. 7 தொகுதியில் டெபாசிட்டும் போயிருக்கு. தமிழக பாஜகவுடைய வளர்ச்சி இந்த அரசியலில் இந்த ஒரு தேர்தலில் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இந்த கேள்வியை ரெண்டு மூணாக கேட்கலாம். அதாவது நான் ரெண்டு மூணாக புரிஞ்சுக்கிறேன். தமிழக அரசியலில் பாஜகவுக்கு வளர்ச்சி இருக்கிறதா என்றால் எஸ், இருக்கிறது. சதவீதம் உயர்ந்து இருக்கிறதே. எப்போ எந்த மாதிரியான சூழல்னு பார்க்கணும். 2019 மக்களவைத் தேர்தல், 2021 சட்டப்பேரவைத் தேர்தல், அப்போல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து கூட்டணியில் இருந்தது. அப்போ பர்சன்டேஜ் பெற்றது நிறைய வளர்ந்துச்சுன்னா அதில் இது கணிசமான அதிமுகவினர் அளித்த வாக்கு அப்படின்னு எடுத்துக்கிறதுக்கு ஒரு லாஜிக் இருக்குது, நியாயமும் கூட சரியா, நான் அதை மறுக்க முடியாது. ஆனால் இப்போது தனித்து தான் போட்டிருக்கு. தனித்துனா கூட்டணி கட்சிகள் இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியும் மற்ற கட்சிகள், ஓபிஎஸ் உடைய இது ttv dhinakaran அம்மா மக்கள் கட்சி எல்லாம் இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் பாஜக தலைமையில் தான் வந்திருக்காங்க. நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். அப்படியே பார்த்தா கூட தமாக 2 இடத்துல, தேனியிலையும் இன்னொரு இடத்துலையும் அமமுக போட்டிக்கிட்டு இருக்கிறது, ஓபிஎஸ் ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி 5 எத்தனை இடங்கள்ல ஒரு சில இடங்கள். ஆக இவங்கள் எல்லாருமே பாஜக 21 இடங்கள் 20 இடங்கள் போட்டிகிட்டு இருக்கு, அதை விட குறைவு தான். ஸோ இவங்க இன்னொருத்தருடைய இதில் இல்லை, இவங்க தலைமையிலான கூட்டணி தான் அமைஞ்சிருக்கு ஒன்று. ஸோ கூட்டணின்னு சொன்னால் கூட அப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஆனால் அதிமுகவுடன் பாஜக இணைந்து போட்டியிட்ட காலத்தில் சட்டப்பேரவை தேர்தல் 2021 சட்டப்பேரவை தேர்தலாக இருந்தாலும் 2019 மக்களவை தேர்தலாக இருந்தாலும் அப்போது நிலைமை வேறு.
அவங்க அதிமுக கொடுக்குற சீட்டு தான் இவங்க வாங்குற மாதிரி ஒரு சூழல் வந்து. இப்போது அப்படி இல்லை, இவங்க கொடுக்குறது தான் மற்ற வாங்குற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ இவங்க டாமினேட்டாக தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் நீண்ட காலம் கழித்து ஒரு தேசிய கட்சி தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து போட்டியிடுகிறது என்றாலே அது கிட்டத்தட்ட தனித்து போட்டியிடுவதற்கு இணையானது தான், மாற்று கருத்தில். நீண்ட காலம் கழித்து ஒரு தேசிய கட்சி செயல்படுவது அதனோட தன்னம்பிக்கையை காட்டுவது ஒன்று. ரெண்டாவது, வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கு, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதில் வந்து டு சம் எக்ஸ்டென்ட் பாட்டாளி மக்களினுடைய பங்களிப்பு இருக்கும், மற்ற கட்சிகளோட பங்களிப்பு வாக்கு சதவீதம் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் பார்த்தாலும் கூட கணிசமான வாக்குகள் பெற்று முன்னணி, அதாவது அதிக இடங்களை அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது, சென்ற முறை பெற்றதை விட கூடுதலாக பெற்றிருக்கு. அது நிச்சயம் வளர்ச்சியாகத்தான் கருத முடியும். ஆனால் வெற்றி வாய்ப்பு நாம் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. பாஜக கூட்டணிக்கு ஒரு 3 இடங்கள், பாஜகவுக்கு மட்டுமே ஒரு இடமோ அல்லது 2 இடமோ கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். கடைசி நேரத்தில் கூட தருமபுரியில் சௌமியா வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்குறி. ஏன்னா இதே தேசிய ஜனநாயக கூட்டணியில் 2014 போட்டியிட்ட போது ஒரு இடம் பெற்றாங்க, அன்புமணி பெற்றார். இப்போது அன்புமணியோட மனைவி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் அவர் வெற்றி வாய்ப்பு இழந்தாலும் கூட லோ மேரேஜ் தான், பெரிய அளவுக்கு வித்தியாசம் கிடையாது. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் ஒரு இடமும் அது கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம். கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன், ஏன்னா அந்த மாதிரி அந்த இடத்துல எப்போவுமே யாரோட ஆதரவும் இல்லாமல் வருவாங்க. அது 2 வரலை. அதுக்கான காரணம் பிரச்சாரம், அரசியல் களம் எல்லாமே காரணம். திமுக மீதான அதிருப்தி இருக்குல்ல, அது ஸ்ப்ளிட் ஆகிருக்கு. அதில் நான் வந்து அதுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. அது ஸ்ப்ளிட் ஆனதுனால தான் பல இடங்களில் அதிமுக 2வது இடத்திலும், சில இடங்களில் பாஜக 2வது இடத்துல வந்திருக்கு. அதுவே குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். 2014 பாஜக பல இடங்களில் 2வது இடம் பெற்றது ஒரு சில இடங்களில். இப்போ அதை விட அதிகமான இடங்கள் எனக்கு தெரிஞ்சு 10 இடங்களில் பாஜக செகண்ட் பிளேஸில் வந்திருக்கு. அதுவும் இதெல்லாம் முன்னேற்றம். பாஜகவுக்கு காங்கிரஸ் கட்சி இந்த மாநிலத்தை பல ஆண்டுகள் ஆண்டது. இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு காமராஜர் போன்ற மாபெரும் தலைவர்கள், மூப்பனார் போன்ற பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க. இந்த மாதிரி எந்த பின்னணியுமே இல்லாமல் தமிழ்நாட்டை ஆண்டது கிடையாது. தமிழ்நாட்டுக்கு புதிய புதிய தேசிய கட்சியாக தான் அறிமுகமாகிறது. தமிழ்நாட்டுக்கு இப்போ காமராஜரை போலவோ மூப்பனாரை போலவோ ஒரு பெரிய தேசிய சக்தி வாய்ந்த தலைவர்கள் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு இல்லை, இதுவரையில் இல்லை. இவ்வளவு வீக்னஸை வச்சுக்கிட்டு, பலவீனத்தை வச்சுக்கிட்டு, அல்லது மைனஸ் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு இவ்வளவு பர்சன்டேஜ் பெற்றிருக்காங்க. அது குறிப்பிடத்தக்க வேண்டியது. இடங்கள்லேயே பல இடங்களில் 2 இடத்துல 2வது இடத்துல வந்திருக்காங்க. அதிமுகவும் பல இடங்களில் இவங்களை விட நிறைய இடங்களை எடுத்திருக்காங்க.
ஆமா, அதான் கேட்க அதிமுக வந்து இந்த தேர்தலில் ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கோம். ஏன்னா 7 இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கு. ஒருவேளை பாஜக கூட இருந்திருந்தா வெற்றி பெற்றிருப்பாங்களோ, அதுல இருந்து வந்து ஒரு தவறை அதிமுக பண்ணிடுச்சு அப்படின்னு பாக்குறீங்களா, இல்ல எதனால இந்த ஒரு தோல்வி அப்படின்னு?
எல்லாரும் சொல்லுவாங்க பாஜகவும் அதிமுகவும் ஒன்றா இருந்ததுன்னா கிடைச்சிருக்கோண்டு எனக்கு அது எனக்கு தோணலை, அந்த கருத்து இல்லை. இப்படி இல்லை அப்படி இல்லை, அதை சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜகவோடவோ வேறு எந்த கட்சியும் கூட்டணி இல்லாமல் செல்வி ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் பெற்றாங்க. ஆனால் ஜெயலலிதாங்கிற ஆளுமை வேறு, எம்ஜிஆருங்கிற ஆளுமை வேறு, திமுகவில் கூட கலைஞர் கருணாநிதி இருக்க ஆளுமை இவங்களுக்கு இருக்காங்கன்னு தெரியல. நம்ம அந்த விவாதத்துக்கு போக விரும்பலை. ஆனால் கூட்டணி சேர்ந்திருந்தால் இவ்வளோ இப்போ அதிக இடங்கள் பெற்றிருப்பாங்கன்னா இல்லை, எனக்கு அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா 2021 சட்டப்பேரவை தேர்தல், 2019 மக்களவை தேர்தலில் அதை நம்ம பார்த்துட்டோம். அதை ஒரு பெரிய காரணமாக நினைக்கல. அதுக்கு வேறு சில காரணங்கள் கூட இருக்கலாம். அதாவது அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு திமுகவை பிடிக்காத அளவு பாஜகவும் கணிசமாக பிடிக்காத இருக்கக்கூடும். அதே மாதிரி பாஜகவில் கூட திமுகவை பிடிக்காதவங்க அதிமுகவை பிடிக்காதவங்களாம் இருக்கக்கூடும். அப்படி இருக்கிற என்னதான் இருந்தாலும் இவங்களும் திராவிட கட்சி தானே என்ற பார்வை இருக்கக்கூடும். சித்தாந்த ரீதியில் அதிமுகவுக்கும் பாஜகவும் என்ன பெரிய ஒற்றுமை வந்திருப்போம் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்படி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாலும் அந்த வாக்குகள் அங்கே எங்கே போகும்ன்றது கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் எனக்கு அது ரெண்டு ஒன்றா சேர்ந்தாரா நிறைய இடங்களை கைப்பற்றுவாங்கன்ற சொல்கிற மேம்போக்கான கருத்தில் எனக்கு இசைவு கிடையாது, தெரியாது. ஆனால் என்னுடைய பார்வை இது, அதுதான் சொல்லுவேன். ஆனாலும் அதிமுக இன்னும் நிறைய உழைக்க வேண்டியிருக்கிறது. இது போதாது. ஏன்னா edappadi palanisamy தன்னை இன்னொரு ஜெயலலிதா, இன்னொரு எம்ஜிஆர் என்று நினைத்து கொள்வது தேவையற்றது. இப்போது அவருக்கு தேவை உழைப்பு மட்டும்தான். அந்த உழைப்பு காட்டினா தான் அவருக்கு அடுத்து இம்ப்ரூவ் ஆகும்.
நாம் தமிழர் கட்சி பல்வேறு இடங்கள்ல 3வது இடம் வந்ததை பார்க்க முடிஞ்சுது. நிறைய இடங்கள்ல பெரிய கேண்டிடேட்ஸ்லாம் வந்து டஃப் கொடுக்கறத பார்க்க முடிஞ்சுது. 8% மேலே வாங்கிட்டாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் மாறப்போகுது. எப்படி பார்க்குறீங்க நாம் தமிழருடைய வளர்ச்சி?
நாம் தமிழர் கட்சியோட சித்தாந்தத்தெல்லாம் ஒதுக்கிடுவோம். அவங்க பர்ஃபார்மன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்களா, கன்சிஸ்டண்ட்டாக தொடர்ச்சியாக தனித்து தான் போட்டியிருக்காங்க. இதுவரையில் இன்றைய 2024 மக்களவை தேர்தல் வரையில் அவர்கள் மனத்தில் ஊசலாட்டம் இல்லை. அதாவது கூட்டணி விஷயத்தை நாளைக்கு எப்படி ஆகுமோ தெரியாது. நாளைக்கு சட்டப்பேரவை தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் விஜயனோட கட்சி களத்தில் இறங்க போவதா சொல்கிறாங்க.
விஜய் அழைச்சா போவேன்னு சொல்லியிருக்காரு.
அப்போது கூட்டணி வருமா, அது அந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணி சேரும் இல்லை தெரியாது. அப்போ நாம் தமிழர் கூட்டணிக்கு வருவார்களா தெரியாது, எதுவும் நம்ம சொல்ல முடியும். இன்று வரையில் நாம் தமிழர் கட்சி தனித்து தான் போட்டியிட்டு தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரித்து வருகிறது.
உயர்ந்து கொண்டது. கண்டிப்பா.
இது வந்து அவங்களுக்கு பலம், நிச்சயமாக அது ஆர்வம். நான் சில ஆய்வாளர்கள், களப்பணியாற்றிய ஆய்வாளர்களையும் கேட்டேன். அவங்களுக்கு திராவிடத்தின் மீதான அதிருப்தி, தமிழ் தேசியம் கூட சொல்ல, சீமான் கட்சி மீதான ஈர்ப்பாக மாறி வருகிறது. யங்ஸ்டர்ஸ், இளைஞர்களை சொல்கிறேன், மூத்தவர்கள் வேறு விஷயம். இந்த ஒப்பீனியன் சேகரித்த சில ஆய்வாளர்கள் நடுநிலையாக கேட்ட கேள்வி, தேசிய திராவிடம் எங்களை ஏமாற்றி விட்டது, அதனால் இந்த இளைஞர்கள் பார்வை வந்து சீமானோட கட்சிக்கு போயிடுது. அவங்க தமிழ் தேசியமாக என்னென்ன அவங்க தெளிவாக தெரியல. But they are attracted by Naam Tamilar Katchi என்று நாம் சொல்கிறாங்க. நடுநிலையாக சிந்திக்கணும். நமக்கு தகவல் தெரிய களப்பணியில் பார்க்கும்போது அதனுடைய விளைவாக கூட இது இருக்கலாம் பர்சன்டேஜ். ஏன்னா சென்ற முறையோட 18 வயசாகி நிரம்பி வாக்களிக்கிறவர்கள் எத்தனை பேர் இருந்திருப்பாங்க? 5 ஆண்டுகள், ஒவ்வொரு ஆண்டு எத்தனை பேர் வராங்களோ அதெல்லாம் அவங்கெல்லாம் யாருக்கு போட்டிருப்பாங்க? இதெல்லாம் இருக்குது. annamalai க்கும் உண்டு. ஒரு இளம் தலைவர், பாஜக தலைவர் என்று அது அவருக்கும் உண்டு. இந்த அவர்களுடைய வாக்குகள் ஒன்று annamalai பாஜக, annamalai தலைமையிலான பாஜகவுக்கு போயிருக்கும், நாம் தமிழர் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் போயிருக்கும் இளைஞர்கள் அப்படின்றது என்னோட பார்வை, எனக்கு தோன்ற கருத்து. அது எப்படிங்கிறது மெல்ல மெல்ல காலம்தான் இதுக்கான விடையை சொல்லும். ஆக பாஜகவும் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு, நாம் தமிழரும் தன்னுடைய பர்சன்டேஜை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு.
ஓகே சார், என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
பேசு தமிழா பேசு அலைவரைக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் ராஜவேல் நாகராஜன். பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.